கிட்டத்தட்ட மூணு வாரமாக காத்திருந்து ஒரு வழியாக மாடு கன்று போட்டாச்சு. கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை தான் போடணும், இது ஞாயிற்றுக்கிழமை ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமையே போட்டுச்சு. காலையில் போடல, நைட்டு ஒரு ஆறே முக்கால் அஞ்சு மணிலேருந்தே ஒரு மாதிரி இருந்துச்சு. மழை வேறு வந்துட்டு இருந்தாங்காட்டி இந்த சாலையில் கொண்டு வந்து கட்டியாச்சுங்க.
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு மணி ஆறே முக்கால், அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்படி கொஞ்சம் எஸ்கு பிஸ்காவே தான் இருக்குது. மழை வேறு அதுக்கு ப அதுக்கு தகுந்த மாதிரி நை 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 நைன்னு பேஞ்சிட்டே இருந்தது. அப்படிங்கிறதுனால இப்போ பரவாயில்ல, மழை விட்டுருச்சு. இப்போவே ஒரு மாதிரி இதாக ஆரம்பிச்சிருச்சு. பாப்போம், பாப்பாவா தம்பியா? I want பாப்பா. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்து ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வந்து இப்போ வந்து நிற்க மாட்டேங்குது, நல்லா கொள்ளாமல் பண்ணிகிட்டு இருக்குது எல்லாமே.
போன தடவையே நான் கிட்ட போய் கண்ணுக்குட்டி கீழே விழுந்துருச்சு. அந்த மாதிரி இந்த தடவை நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப தள்ளி தள்ளியே தான் நின்றுட்டு இருந்தேன். எனக்கு கிட்ட போகிறக்கே பயம். அது என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு தெரியாது. இத்தனைக்கு தலையீத்து கிடாரி வேறு. இது என்ன பண்ணுச்சு, கண்ணு போட்டோன்னே அது பாட்டுக்கு எந்திரிச்சு நடந்து போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த நஞ்சு வந்து எனக்கு மறைச்சிருச்சுங்க. கண்ணுக்குட்டி தலை வந்ததே தெரியல.
தலை வெளியே வந்துருச்சா? பா வந்துருச்சுடா வந்துருச்சுடா. மியூட்டா ஓப்பன் பண்ணிடு, சொல்கிறேன் நான். ஆ.
அப்பா பிள்ளைய பையனா
இது பையன்தான்.
பையனா நல்லா பரவாயில்ல.
ம் நல்லா பார்க்குறது நல்லா பையன்தான்.
Bye baby. ஆ
மாட்டு பிடிச்சிங்க, மாட்டு பிடிங்க.
பிள்ளைய பையனா
இது பையன்தான்.
பையனா
ம் நல்லா பார்க்குறது நல்லா பையன்தான்.
Bye baby.
வாயா.
ஆ
வரேன் வரேன்.
மாட்டு பிடிச்சிங்க, மாட்டு பிடிங்க, உட்காருங்க. ஓ ஓ பா
பா பா.
ஐயோ பா.
It's a girl baby na.
கேர்ளா?
ஆ
இப்பதான் அப்பாட்ட
இரு இரு ஒரு நிமிஷம். பாய் கேர்ள் என்ன நல்லா தெரியல. நான் கூட பரவாயில்லையா இருக்குது.
இல்லம்மா இல்லை இருங்க.
இட்ஸ் பாப்பா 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 தான்.
பாப்பா புள்ளதான் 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 போடுறது புள்ளதான்.
கேர்ள் கேர்ள்.
அச்சோ, அச்சோ, அச்சோ. இந்த பாப்பா பாப்பா பாப்பா.
மாட்டு கொண்டு பிடிச்சி தூக்கி போட்டு
நிஜமாலுமே பாப்பா தானா?
ஆமாம் பாப்பா தான். வார்த்தை பய ஆள் தோக்குறது அது எங்கே அதுக்குள்ள அவசரம்.
நிஜமா பாத்துருவோமா பாப்பாவா தம்பியான்னு?
ம் பார்த்து காலத்துக்கு பாரு.
பாப்பா பாப்பா தான் பிறந்திருக்குது.
பாப்பா தான் பாப்பா தான் பாப்பா. நான்
எலிக்குட்டி பாப்பா.
வாழை தூக்கணும் காக்கணும் தெரியுது. அப்புறம் பார்த்தா பாப்பா நக்கடா கேனா எனக்கு பார்த்துட்டு நக்கு தெரிய மாட்டேங்குது. ஆடு நக்குவானுங்க.
ம் தங்கம் அப்பான்னு சொல்லிரு பாப்பாடி. ஆ
காளைக்கன்று அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரில. மாடு வாட்டுக்கு மாடு போயிட்டுருக்குது. புள்ள பயந்துட்டு புள்ள வாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டா. அப்புறம் என்ன, மாட்டை பிடிக்கிறக்குள்ளே அது வாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்குது. க சாலையில் கடைசி வரைக்கும் வந்துருச்சுங்க. அப்புறமா பிடிச்சிட்டு போய் கிட்ட விட்டு கரெக்டாக முக்கால் மணி நேரம் கழிச்சு தான், அரை மணி நேரம் எட்டும் பத்துக்கு கன்று போட்டுச்சு. அதுக்கப்புறமா எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் அது நக்கியும் பார்க்கல, பாலும் கொடுக்கல. நாங்கள் நின்று ஓத்தனி பண்ணக்கூடாது, பண்ணினோம்னா அது அதே பழக்கமாக போயிடும், பயந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லலின்னு வச்சு, அதாவது எதுவுமே பண்ணலை, கம்பல் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன். கண்ணுக்குட்டி இடிக்க போகுது பாருங்க எப்படி, அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
கொண்டு அப்படியே தனியாக தனி தொட்டில் போட்டு உள்ள விட்டு தூக்கிடுவாங்க. அவ்வளோதான். தூக்கி தட்டு கொண்டு கொடுத்துருவாங்க நம்ம கையில்.
அப்பா அப்பப்பா அப்பப்பா அப்பப்பா.
நம்ம கையில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அவ்வளோதான்.
ம் வாழைப்பாரு சாட்டவாராட்டம்.
ஓ ஓ
அப்பப்பப்பா பெரளி செம பெரளி அடிக்குதே.
என்ன அவசரமா? நைட் சாப்பிடலையா? சாப்பிடலையா நைட்டு?
அழகு மானாட்டு இருக்குதுடி மூஞ்சி.
ம் உணர்ந்துட்டா குளிர் அடிக்கிறப்ப அப்புறம் நான் கம்மு கம்மு மாநாட்டில் காலையில் இருக்குது வார்த்தையா குழம்பு சோறக்கு மானு தெரியுங்களா?
ம் வாளும் வளர்த்தி. ம் ம்
என்னங்க இது சோறக்காரி இதோட கொஞ்சம் உருப்படி கண்குட்டி அது மானு.
ம்
ஆனால் கால் இது மாதிரி தான் இருக்குது சிறுசாக மாட்கன் போகிற மாதிரி இருக்குது.
ம்
காட்டு போய் பார்த்தோம்னா மக்காசோளம் போட்டு மொத்து போட்டு போயிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
பாதி தின்ட்டு பாதி வீசிட்டு போயிட்டே இருக்கும்.
ம்
ஒரு நாளைக்கு பத்து மணிக்கு மேலே பட்டாசு வச்சா அப்புறம் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வராது. அப்புறம்
ம் ம்
ஓ
எந்திரிக்கிறதுக்கு அவசரப்படுது.
ம் ஊற்றுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது எங்கம்மா.
மம்மு குடிக்கிறதுக்கு.
ம்
காது மட்டும் செம வளர்த்தி, எல்லாம் வளர்த்தி வளர்த்தி தான் மூஞ்சி தவிர.
மூஞ்சி நிலமா கிடக்குது போது இந்த மூஞ்சி போது
இல்லை ஒல்லியா குட்டியா நீளமா இருக்குது.
நான் பார்க்குறது எப்படி? ஓ ஓ ஓ அது ஏன் கம்மல் வருது?
அப்பப்பப்பப்பப்பா
பொம்மை இங்கே தான் இருக்கிறது. கொஞ்சம் நேரம் உடனே அப்புறம் நான் காய்ச்சி விடுறேன்.
கொஞ்ச நேரம் படுத்தாக்கு என்ன, படுக்கவே மாட்டேங்குது. ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆடிட்டு நடுங்கிட்டு பால் குடிக்கிறதுக்கு அத்தனை அவசரம். ஆனால் அரை மணி நேரம் ஆயிடுச்சு அது பால் குடிக்கிறதுக்கு. அங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு சைஸு.
அம்மா நக்கவே மாட்டேங்குது.
ஈரம் காஞ்சதுக்கப்புறம் வேறு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு கிட்ட உட்காந்துட்டு பார்க்குறதுக்கு எவ்வளோ அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது.
கண் போட்டா அப்போ இது வேற சொல்லு சொல்லு நக்குனா சுத்தமான போதுங்க. ஏய் ஏய் அடிச்சு போடுறது வா வா.
ஏய் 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 ஏன் ஏய் லூசு,
ஏய் பைத்தியம் பிடிச்சிருச்சா? ஆ அடிச்சு போட போய் அடிச்சுனா
கால் மாட்டிக்கிச்சு பாடுறா. அதனோட பாப்பாவை அதை இடிக்குதுடா.
அடிச்சுனா வண்டி எப்படி வரும் தெரியுமா? இப்போ கீழே ஓட மாட்டேன் சும்மா கடை போயிடுச்சு.
நம்ம வாப்பாடா தங்கம், நீ இப்படி பண்ணின எப்படி?
ம்
இனிமேல் தான் இருக்குது அம்மாக்கு எக்ஸாமே.
முல்லையே நீ இடிக்கு பார்க்கலையா? ஆ நக்குமா நக்குனா தமிழ் நக்குமான வந்து உண்மை.
பாருங்க மண்டையிலே போடுறா.
சாமியானு ready to task your mummy. நீங்கள் அம்மா என்ன என்ன பாடுபட போகிறது இல்லையே. நான் குண்டா வச்சு பாரு பால் கறக்கணும், நீங்கள் சீம்பு கேட்பீங்க. என்ன கருகருன்னு தெரியுது கண்குட்டி
இந்தாங்க போங்க அனுசு, ரொம்ப சீனை போடாதீங்க. இந்த மாதிரி சொல்கிற பாருங்க, இப்படியெல்லாம் பேசுகிறா இந்த பொண்ணை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க?
அப்படின்னு பெரிய பாப்பா கேட்குறா. சொல்லிடுங்க.
அருமடா அருமடா தங்கண்டா நீ. எனக்கு கிட்ட போகிறக்கு பயமாக இருக்குது.
எனக்கே பயமா இருக்கு.
இல்லைடா, அவள் கம்முன்னு இருந்துட்டானா பிரச்சனை இல்லை, தான் பாப்பாளுக்கு விட்டு கொடுக்குறக்கு. அவள் சும்மாவே காலை லைக் லைக்குங்கிறா, அப்புறம் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபும்பா, அப்புறம் கமெண்ட் கமெண்ட்டும்பா.
யாரு?
சும்மா சொல்கிறேன்.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அட லைக் லைக்குங்கிறா அப்படிங்கிறேன். அதாவது காலை தூக்குதுல அதுக்கு அம்மா சொல்கிற அப்படின்னு. வால் மட்டும் சாட்டவா ராட்டவாப்பா.
இத்தனோன்னு இருக்குது சாட்டை வராமா.
அதான் நீ வால் அப்படியே குட்டி பாம்பாட்ட நீல பாம்பு, சி நீல வால்.
இதுக்கும் அப்படிதான் இருக்கு சிம்பாக்கும்.
ஏய் சிம்பா, உனக்கு அக்காளுக்கு குழந்தை பிறந்துருக்குறியோ? இப்போத்தான் நக்கவே ஆரம்பிக்குதுடா. இவ்வளோ நேரம் ஆயிருக்குது. எவ்வளோ நேரம் ஆச்சு? இப்போ அரை மணி நேரம் இருக்குமா?
அரை மணி நேரம்ல இல்லை, நீங்கள் கம்முருங்க. மணி எத்தனை இப்போ?
ஒரு நிமிஷம், எட்டு நாற்பத்தஞ்சு, எட்டரை மணிக்கு பிடிச்சா.
எட்டே காலுக்கு.
ஆ இப்போ அரை மணி நேரம் ஆச்சு. ஆ போகுது போகுது போகுது. ஊட்ட கொடுத்துருமா?
இதுக்கு தெரியும் நம்மள விட்டுருக்கு.
நான் போகிற கிட்ட
நீ ஃபோன் எடுத்துட்டு போகாதம்மா. நானா இதில் உட்கார்றேன். நல்லா நல்லா தாங்கும் இது.
பார்த்துக்கோ. சேர்றா.
தெரியலமா அதுக்கு.
தெரியல.
இன்னைக்கே சீனி சாப்பிடலாமா மாமி?
கண்டிப்பாக கண்டிப்பாக. வேறு ஊட்டுற குடமா நீங்கள் ஒரு காலை தூக்குது.
விடுமா, அது தெரியலமா.
இல்லை சாமி, வலிக்கும் அதுக்கு, அதனால் அப்படி பண்ணுது. அவுத்துட்டா ஓடிடுது, இல்லைன்னா எத்த மாட்டேங்குது, பின்னாடியே போய் நிற்கிது. இந்த பக்கம் திரும்ப தங்கமே. ஏமா ஏமா பாப்பாக்கு பால் உங்க பச்சிக்கு நேற்று நைட் போட்டிருந்தேன். இன்றைக்கி எவ்வளோ ஜாலியாக இருந்திருக்கேன் தாங்க.
இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நக்கியே வாக்குதுங்க. அது வரைக்கும் நக்கியே பார்க்கல. இதுதான் ஃபஸ்ட் டைம் நக்கிறது. அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பால் அவங்க குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கொஞ்ச நேரம் கம்முன்னு வேடிக்கை பார்த்து கண்ணுக்குட்டிக்கு விட்டு விட்டா போதும், நம்ம வந்து கிட்ட போயிடக்கூடாது, இவர் சொல்கிறதே வந்து மாடு உதச்சி போடும் அது இதும்பாரு.
பால் இப்போவே கறந்துடலாமா?
சென்னமணி சென்னமணி ஆ கொடுமா.
ம் சரிடா.
குடிக்குதாமா?
ஆ ஜம்மு ஜம்முன்னு குடிக்குது பாப்பு.
மாடு கன்று போட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு கிட்ட போகிறக்கு பயமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள், கன்றுக்குட்டியே பால் குடிச்சிக்கும். எனக்கே பார்த்துட்டு சிரிப்பாக இருந்தது. இதில் என்ன ஒரு இதுனா, ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்குள்ளே ரெண்டு ஆண்கள் மாடு மிதிச்சே வந்து ரெண்டு பேருமே இறந்துருக்காங்க. ரெண்டு பேருமே ஆண்கள். எப்படின்னு தெரில. ஒரு மாடு வந்து கன்றுக்குட்டி அதாவது கையில் மேய்க்கிறதுக்கு பிடிச்சிருந்ததாகவும், இன்னொன்று அண்ணாங்கால் போட்டிருந்ததாகவும், அது ஏதோ பார்த்து மிரண்டு இவங்களை பிடிச்சி முதி முதின்னு முதிச்சே கொன்று ஓடிச்சாமாங்க. அதனால் எனக்கு இதெல்லாம் சொல்ல சொல்ல இவர் அங்கே போயிட்டு வந்துட்டு பெரிய காரியத்துக்கு போயிட்டு வந்துட்டு நம்மளை சொல்கிறது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அச்சோ நம்ம என்னடா இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு அதுவே ரொம்ப பயமே தவிர எனக்கு நிஜமாலுமே நம்ம சேஃபாக இருந்தால் போதும் அப்படிங்கிறதுல வந்து நான் வந்து முழுக்க முழுக்க கடைசி வரைக்குமே நைட்டுமே எனக்கு வந்து இப்போ வந்து பெரிய மாடு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அது கூச்சத்துக்கு வலிக்கு அந்த மாதிரி இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. ஆனால் அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து என்ன சொல்கிறது, காலை தூக்கி எங்காவது ஒன் எதுவுமே பண்ணாது, மாட்டுக்கன்று எதுவுமே பண்ணாது. ஆனால் எனக்கு உள்ளூர பயங்கர பயம். அது நம்ம மட்டும்தான் எதாக இருந்தாலும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது திரும்பவும் மாட்டேங்குது, கன்றுக்குட்டிக்கு எதுவும் தெரியவும் இல்லை. திரும்பினாலும் திரும்ப மாட்டேங்குது. நம்மளுக்கு எங்கே உதச்சி போடுமோ, மனுஷன் உட்காந்துருக்கிறதும் கூட தெரியறதில்ல, நம்மக்கிட்டேயே தான் வந்து தள்ளி போகுதே தவிர எனக்கு எப்படி என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் அந்த அன்னைக்கு கொஞ்சோண்டு தான் பால் கறந்தோம், ரொம்ப ரொம்ப கொஞ்சோண்டு. அதையும் சீம்பு காய்ச்சி சாப்பிட்டோம். எப்படி நகர்ந்து போகுதுன்னு பாருங்கள். அவ்வளோதான், இவ்வளோதான் ந நகர்ந்து அது பாட்டுக்கு போக ஆரம்பிச்சிருது. அடுத்த நாள் காலையில் வரைக்கும் நான் பால் கறக்கறதுக்கு கம்பல் பண்ணவே இல்லை. போய் உட்காருவேன், அதுவாக நடந்து போயிடும். போசி பாருங்க எச்சோடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்னு பால் சீம்பு கறக்கறக்கு, சீம்பு பால் கறக்கறக்கு. நிஜமாலுமே ரொம்ப சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தான் கறந்தேன். கெடாரிக்கன் பால் ஒரு டம்ளர் அப்படின்னா அவங்க அம்மா பால் ஒரு டம்ளரு போட்டு கொஞ்சம் மிளகு போட்டு கலக்கி சாப்பிட்டோம். நானும் பெரிய பாப்பா மட்டும்தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம். அது ரொம்ப த்ரூண்டு கிண்ணியில் சூப்பராக இருந்தது. இந்த தடவை சீம்பு மாதிரி நான் என்றைக்குமே செஞ்சதில்லைன்னு நான் சொல்லுவேன், அதை அடித்து சொல்லுவேன். ஏன்னா அது பால் கலக்காமல் வெறும் சீம்பு மட்டும்தான் வச்சு கலக்கி சாப்பிடுவோம். ஆனால் இந்த தடவை தான் பாலுக்கு பால் கலந்து செஞ்சங்காட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அச்சோ ஆண்டவா.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கறந்ததே இவ்வளோதாங்க. எனக்கு இதுவே போதுமாக இருந்துச்சு. பரவாயில்ல, இது வரைக்கும் கம்முன்னு இருக்குதே அப்படின்னு தோணுச்சு.
குட்டி தங்க ஜம்முன்னு வந்தாச்சே. மணி பன்னெண்டரை மணி ஆச்சு. அப்பா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவளுக்கு ஒன்று குண்டாலும் ஒரே டம்ளர் தான் பால் கறந்துருக்கேன். எனக்கு அதுவே சந்தோஷம். இப்போ தான் குளிச்சு விட்டோம். மணி பத்தரை பதினொன்றரை ஆச்சு. நஞ்சு போட்டாச்சு, குளிச்சு விட்டாச்சு. என்னை மட்டும்தான் கிட்ட விட்றாங்க. பாப்பாவுக்கு பால் கொடுத்தாச்சு, கொடுத்துட்டாங்க. எனக்கு மட்டும் இவ்வளோ கொண்டு தான். அது குண்டால சத்தம் கேட்கங்காட்டி நிற்க மாட்டேங்கிறான். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சரக்கு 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 அவள் யூரின் போகிறது போகிறக்கு பிடிச்சாவே வந்து குண்டாவில் சத்தம் கேட்கக்கூடாதுன்பா. அப்புறம் குண்டாவில் பால் கறக்கிற சத்தம் கேட்டால் இருக்குது. அது ஒன்று தான் பிரச்சனையாக இருக்குது. எப்படி நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளே நான் கறந்து முடிச்சிருவேன், பார்ப்போம். இப்போ என்ன மேட்ரு அப்படின்னா இதுதான் மேட்ரு. சோழி முடிஞ்சு. இது எப்படி மாட்டுறதா மாட்டிடுவோமா என்ன ஏதுன்னு தெரியலை, பார்ப்போம். பாப்புக்குட்டிக்கு ரெண்டு சைடு பால் குடிச்சாச்சு. ஒரு சைடு ஃபுல்லாக குடிச்சிட்டாங்க, இன்னொரு சைடு அப்படியே இருக்குது. எனக்கு கறக்கலை. எனக்கு நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் டைம் இருக்குது, பார்ப்போம். அது இம்ஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன், அதுதான் பிரச்சனை. இம்ஸ் பண்ணோம்னா அப்புறம் அதே பழக்கமாக போயிடும்னு பார்க்குறேன், வேறு எதுவும் இல்லை. மணி பன்னெண்டு அஞ்சு. நான் குண்டாவை தூக்கிட்டு செம்பகமே செம்பகமே தென்பொதிகை சந்தனமே அப்படின்ட்டு இருக்கேன். பால் கறந்தது பார்த்தா ஃபஸ்ட்டே ஒரு எம்எல் தான் வந்திருக்கும். இப்போ அதை விட கம்மியாக வந்திருக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் வலி ஆகுது. ரொம்ப நல்லா நிற்கிறா. நான் கொஞ்சம் புத்தியோட முன்னாடியே கறந்துருக்கணும். கொஞ்சம் புத்தி இல்லாமல் அவளை விட்டுட்டு வேடிக்கை விட்டா அவள் ஒரு சிரவை ஃபுல்லாக கற பிடிச்சிட்டா. இன்னொரு சிரவை என் சிரவை, அதாவது நான் கறக்க வேண்டிய பால் தான் மிச்சம் இருக்குது. மேடம் நிற்க மாட்டேங்கிறாங்களே, கொஞ்சம் டின்னுக்கிட்ட டான்ஸ் ஆடுது. வாய்ப்பே இல்லை. எப்படி இந்த குண்டாவை கொடுத்து இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு கரடி அப்படின்னு சொன்னாலும் கறந்துருவானாட்டு இருக்குது. எனக்கு போகிறக்கு மனசே வர மாட்டேங்குது. இவ போய் ஓரமாக படுத்துட்டு இருக்கிறா. அவளுக்கு என்ன, எனக்கு என்ன, உனக்கு என்ன? இவங்க ஆயா நிற்க மாட்டேங்கிறா எனக்குன்னு பார்த்து. ஐயோ சீம்பளுக்கு எத்தனை பேத்துக்கு பதில் சொல்ல எனக்கு தெரியல நிஜமா. இப்போ பால் ஏன் வரல, ஏன் என்ன கறக்கல? பள்ளி சைனுன்னு சொல்லுது. நல்ல சைன் தான். அந்தி கிழக்க அதிகாலை மேக்க. இது மேக்க தான் சொல்லணும். சரி ஏதோ ஒன்று சொல்லட்டும். இப்போ என்ன எப்படி ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. நீ பால் கறக்கிற வேலை தான் அடுத்த கோதாவில் இறங்கியாச்சு. பார்ப்போம். எனக்கு நம்பிக்கை இருக்குது எப்படி நான் பழக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்பிக்கை எத்தனை நாள் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. தங்கமான மகராசி நான் மட்டும்தான் தொடரணும் தொடணுங்கிறா, என்னை மட்டும்தான் கிட்ட விட்றா. போயிட்டா இனி யாரையும் கிட்ட விட மாட்டேன் நினைக்கிற ஒரு பாஞ்சு நாளைக்கு. அரை மணி நேரம் கிட்டேயே வரல அவகிட்ட, பாப்பா கிட்ட.
மேடம் நாலு மணிக்கு எந்திரிச்சு பால் குடிச்சிட்டாங்களாமாங்க. காலையில் ஒரு பொட்டும் கூட கறக்கல, சுற்றி சுற்றி வர ஆரம்பிச்சிட்டா.
அம்மா எதுக்குமா மிளகு போட்டீங்க?
நான் வெட்டுறேன்.
நான் உங்களுக்கோசரம் தான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். பாப்பா நீ கைப்பிடி, நீ கைப்பிடி.
வேணாம், அவளே வெட்டிட்டு விடுங்க, அவளே வெட்டி விடுங்கம்மா, அவளே வெட்டி விடுங்கம்மா.
சி சி இரு சாமி, அனு பிரச்சனை வேண்டாம், பிரச்சனை இல்லை இல்லை பரவாயில்ல. மூணு பேருமே பிடிச்சிக்கலாம்.
நான் பெருசு, நீ இன்னும் நிறைய வேணாம்.
நான் சென்டரில் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் முன்னாடி பின்னாடி பிடிச்சிக்கோங்க. ஆ சரி,
கேவலமா இருக்காது அந்த டெஸ்கே, கேவலமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இப்படி வச்சுக்கிறேன்.
நல்லா.
வா ஆ வா.
ஆ ஆ இந்தாடி.
ஹாப்பி பர்த்டே குச்சிக்கு புடி தங்கம்.
அம்மா அவளே வெட்டுட்டுமா, ஏம்மா இப்படி பண்றீங்க?
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல. ஐ ஹாப்பி பர்த்டே குச்சிக்கு, குச்சிக்கு பாப்பா.
இந்தா இதை இதை வெட்டு.
அந்த சூப்பர் சூப்பர்.
ஆமா, எல்லாத்தையும் வெட்டிட்டு சும்மா அதை வெட்டி இதை வெட்டி பேச்சு பேச்சு வெங்காயத்து போறாங்க.
இல்லைடா
வாவ், சூப்பராக இருக்கு.
அச்சோ அக்கா ஃபஸ்ட் சாப்பிட்டுக்கிட்டுமா? நீ வெட்டினி வெட்டினி இல்லை மயில?
நான் சாப்பிட்டுக்கிறேன் ப்ளீஸ்.
ஐயோ ஃபஸ்ட்டு தடவையே சக்கரை வத்தலை, சர்க்கரையே இல்லையா?
ஏ நான் எனக்கு வேணும், சாப்பிடவே மாட்டேன். யாரும் கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க, நல்லா இருக்கு.
சூப்பர், என் தங்க ரியாக்ஷன் சூப்பராக இருந்துச்சுடி. ம் இந்தடி செல்லக்குட்டி, பிடிக்காதா?
எனக்கு வேணாம். திருஷ்டி பற்று சுற்றி போடுங்கன்னு ஒருத்தவங்க அனுப்பிச்சிருக்காங்க.
அச்சோ ஸ்வீட்டு.
கொஞ்சம்
சக்கரை வத்தலை.
அம்மா, எனக்கு வந்து
ம் எடுத்து சாப்பிட. நம்ம ரெண்டு பேத்துக்கு வேற யாரும் சாப்பிட மாட்டாங்க. பார்த்து எடுத்துக்கோ.
தருமா எப்படி கறந்து பால்
பால் எல்லாம் நிறைய இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிடிக்கவே இல்லை. நீ எதுக்கு அதை போட்டேன்?